Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான எக்ஸாம் வந்து நமக்கு ரீசெண்டாக நடந்துச்சு. ஸோ இதுக்கான ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்ற எதிர்பார்ப்போட நிறைய பேர் காத்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த ரிசல்ட் எப்போ வெளியாகும் அப்படின்றத பற்றின டிஎன்பிஎஸ்சியோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ டிஎன்பிஎஸ்சி அந்த குரூப் ஃபோர் தேர்வு அப்படிங்கிறது நமக்கு வந்து சமீபத்தில் தான் நடந்தது. ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர் பற்றின நிறைய சர்ச்சைகள் வந்து இருந்தது. உதாரணமாக அந்த தமிழ் கேள்விகள் வந்து நிறைய வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து கேட்கப்பட்டது அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. ஸோ அதேமாதிரி வந்து உங்களுக்கு ரொம்ப அந்த என்ன சொல்கிறது, ரொம்ப டஃப்பாக இருந்தது. இது வரைக்கும் கேட்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கேள்வித்தாலே ரொம்ப டஃப்பான கொஸ்டின் பேப்பர் இதுதான் அப்படின்ற நிறைய சர்ச்சைகள் எல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட நிறைய பேர் காத்திருப்பீங்க. ஸோ அது பற்ற அஃபிஷியல் வெப்சைட்டை அஃபிஷியல் அப்டேட் வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதில் போனீங்க அப்படின்னாலே மேலே வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் லிங்க் அப்படின்ற அந்த டாப்பிக்கில் syllabus, scheme of examination, instructions to applic applicant, annual planner, selection schedule. So அந்த செலெக்ஷன் ஷெட்யூல் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செலெக்ஷன் ஷெட்யூல். ஸோ இதில் போனீங்க அப்படின்னு ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு combined civil service examination group four. So இதற்கான அந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெளியாகும் அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இந்த எக்ஸாம் நடந்தப்பவே டிஎன்பிஎஸ்சியுடைய தலைவர் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. மூணு மாதத்துக்குள்ளே நாங்கள் வந்து ரிசல்ட்டை வெளியிட முயற்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நமக்கு அதே மாதிரி இப்போ வந்துட்டு அக்டோபரில் ரிசல்ட் வெளியாகலாம் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து அஃபிஷியலாக டிஎன்பிஎஸ்சியுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நமக்கு வெளியாகியிருக்கு. ஸோ உண்மையிலே ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக தான் இருக்குது. ஸோ நம்ம அக்டோபரில் வந்து ரிசல்ட் கொடுத்தாங்க அப்படின்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படி அந்த டைமில் வந்து நமக்கு கவுன்சிலிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு வந்து ஒரு ஒரு சரியான பாதையில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால், நம்ம அந்த க கொரோனாவுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிறதுக்கே ஒரு வருஷத்துக்கு மேலே நமக்கு வந்து டைம் ஆச்சு. ஸோ அப்போ நிறைய காரணங்கள், தொழில்நுட்ப காரணங்கள்லாம் சொல்லப்பட்டது. எழுதின தேர்வர்கள் வந்து ரொம்ப வந்து சோர்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டது. ஸோ அந்த அளவுக்குலாம் இல்லாமல் இப்போ வந்து ரொம்ப விரைவாக வந்து செயல்படுறாங்க. ஸோ அக்டோபரில் ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த கட்டங்களாக வந்துட்டு நமக்கு வந்து கவுன்சிலிங், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பம் பொங்கலுக்குள்ளே நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் உங்களுக்கு வந்து பணி நியமன ஆணை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரூப் ஃபோர் தேர்வு எழுதிய விண்ணப்ப ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்கு அரசு பணி கிடைக்க அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.